Good morning to everyone. ஒரு விவசாயி எப்படி நிலத்தை உழுது, விதை விதைச்சு, நாற்று பாவி, நாற்று நட்டு, தண்ணி பாய்ச்சி, உரம் போட்டு, அந்த ராவும் பகலுமாக கஷ்டப்பட்டு அந்த நெல்லை விளைய வைக்கிறானோ, விளைய வச்சதுக்கப்புறம் அறுவடை பண்ணி வீட்டில் கொண்டு போய் சேர்த்த அன்னைக்கு அவன் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி தாங்க எங்களோட ஃபீல்டும். முதல்ல பேரண்ட்டும் ஸ்டூடெண்ட்ஸும் எங்களை நம்பணும். அப்படி எங்களை நம்பி வந்த ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் ஃபர்ஸ்ட்டு மோட்டிவேட் பண்ணி, அவங்களுக்கு பாடம் நடத்தி, அவங்களோட டவுட்ஸை ஃபுல்லாக கிளியர் பண்ணி, அவங்களுக்கு டெஸ்ட்டு வச்சு அந்த பேப்பரை ஃபுல்லாக கரெக்ஷன் பண்ணி, அவங்களோட மிஸ்டேக்ஸை ஃபுல்லாக கண்டுபிடிச்சி அதெல்லாம் சரி செஞ்சு ஃபைனல் எக்ஸாமுக்கு அனுப்புகிறோம். எக்ஸாம் எழுதிட்டு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் நல்லா பண்ணிட்டோம் சார், கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவாங்க. என்ன தான் அவங்க கான்ஃபிடெண்ட்டாக சொன்னாலும் ரிசல்ட் வந்த அன்னைக்கு தான் தெரியும் நாம் உண்மையிலே சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்னு. அதே மாதிரி ஆமாங்க, அப்படி அந்த வருஷம் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த விவசாயிக்கு எவ்வளோ ஹாப்பினஸ் இருந்திருக்குமோ அவ்வளோ ஹாப்பினஸ் தாங்க எங்களுக்கும் இருக்கும். இந்த வருஷமும் நாங்கள் அந்த சக்ஸஸை ரீச் பண்ணியிருக்கிறோம். இதுதான் எங்களோட இந்த வருஷம் 10th standard டாப்பர்ஸோட mark. Thanks for students and parents. நன்றி.